சுபீட்சத்தின் பிரதான செய்திகள். மக்களின் வாழ்க்கை தரத்தை முன்னேற்ற அரசாங்கம் அனைத்து முடிவுகளையும் எடுக்கும். சரத் பொன்சேகா மீதான குண்டு தாக்குதல் வழக்கு மீண்டும் ஒத்திவைப்பு. திருகோணமலையில் மாற்றுத்திறனாளிகளை தொழிலில் இணைத்தல் திட்டத்தின் கீழ் விருது வழங்கும் நிகழ்வு இடம்பெற்றது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு மாவை சேனாதிராஜா அவர்கள் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதி. வாகன இறக்குமதி தொடர்பில் அதிவிசேட வர்த்தகமானி வெளியீடு. யாழ் வடமராட்சி கிழக்கு கட்டைக்காட்டு பகுதியில் ஆண்டவர் சிலுவையில் இருந்து நீர் கசிகின்றது. நாட்டின் எதிர்கால முன்னேற்றத்திற்கும் மக்களின் வாழ்க்கை தரத்தை முன்னேற்றுவதற்கும் தற்போதைய அரசாங்கம் சாத்தியமான அனைத்து முடிவுகளையும் எடுக்கும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். சர்வதேச சுங்க தினத்தை முன்னிட்டு நேற்று பிற்பகல் சுங்க திணைக்கள கேட்போர் கூடத்தில் இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டுரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். கொழும்பு இராணுவ தலைமையகத்தில் முன்னாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகா மீது தற்கொலை குண்டு தாக்குதலை நடத்திய தற்கொலை குண்டுதாரி துர்காவுக்குதவியதாக குற்றம் சாட்டப்பட்ட 3 விடுதலை புலி சந்தேக நபர்களுக்கு எதிராக சட்டமா அதிபரால் 230 குற்றச்சாட்டுகளின் கீழ் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு இன்று கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி நவரத்ன மாரசிங்க முன்னிலையில் இந்த விசாரணைகள் இடம்பெற்றது. இதன்போது முறைப்பாட்டாளர் சார்பில் ஆஜரான பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் லக்மாலி கருணாநாயக்கவின் வழிகாட்டுதலின் கீழ் சாட்சியங்கள் பதிவு செய்யப்பட்டன. 2006ஆம் ஆண்டு கொழும்பில் உள்ள இராணுவ தலைமையகத்தில் அப்போதைய இராணுவ தளபதி ஜெனரல் சரத் பொன்சேகா மீது தற்கொலை குண்டுதாரி தாக்குதல் நடத்தி அவருக்கு பலத்த காயங்களை ஏற்படுத்தியது மற்றும் அவரது மெய்க்காப்பாளர்கள் மூவரை கொல்ல உதவியமை உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளின் பேரில் பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் சட்டமா அதிபர் இந்த வழக்கை தாக்கல் செய்துள்ளார். மாற்றுத்திறனாளிகளை தொழிலில் இணைத்தல் திட்டத்தின் கீழ் விருது வழங்கும் நிகழ்வு திருகோணமலை இந்து கலாச்சார மண்டபத்தில் இன்று இடம்பெற்றது. குறித்த திட்டத்தினை சமூக சேவைகள் திணைக்களம், மனிதவலு வேலைவாய்ப்பு திணைக்களம் மற்றும் ஜப்பானிய நிதி நிறுவனமான ஜெய்கா ஆகியன இணைந்து மாற்றுத்திறனாளிகளை தொழிலில் இணைத்தல் எனும் திட்டத்தின் கீழ் வெற்றிகரமான திட்டங்களை நடைமுறைப்படுத்தியவர்களுக்கு குறித்த விருதுகள் வழங்கி வைக்கப்பட்டன.
இலங்கை தமிழரசுக் கட்சியின் மூத்த தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான மாவை சேனாதிராஜா யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சைக்காக இன்று அனுமதிக்கப்பட்டுள்ளார். வீட்டில் தவறி விழுந்த நிலையில் தலையில் நரம்பு வெடிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் இதன் காரணமாக அவருக்கு செயற்கை சுவாசம் அளிக்கப்பட்டுள்ளதாகவும் வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. வாகன இறக்குமதி தொடர்பில் வெளியிடப்பட்டுள்ள அதிவிசேட வர்த்தகமானி அறிவித்தலின் பிரகாரம் இன்று முதல் பல வகைகளை சேர்ந்த வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. லொரிகள், பஸ்கள், வேன்கள் மற்றும் டபுள் ஹெப் வண்டிகளை இறக்குமதி செய்ய வாய்ப்புள்ளதாக அதன் செயலாளர் அரோஷ ரொட்ராகோ தெரிவித்தார். மேலும் இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களின் விற்பனை விலையை இன்னும் அறிவிக்க முடியாது என்றும் அவர் கூறினார். வடமராட்சி கிழக்கு கட்டைக்காடு பகுதியில் காணப்படும் ஆண்டவர் சிலுவையிலிருந்து செவ்வாய்க்கிழமை இன்று நீர் கசிந்துள்ளது. ஆண்டவர் சிலுவையின் கால்விரல் பகுதியிலிருந்து 3 மணித்தியாலங்களுக்கு மேலாக நீர் கசிந்தது. சம்பவத்தினை அறிந்து பல்வேறு இடங்களிலிருந்து வருகை தந்த மக்கள் ஆண்டவரின் காலிலிருந்து வழிந்தோடும் நீரை எடுத்து சென்றனர். சகோதர மதத்தினர், இராணுவத்தினர், போலீசார் என பலரும் இந்த காட்சியை பார்வையிட்டதுடன் புகைப்படங்களையும் பிடித்தனர். சம்பவம் தொடர்பாக ஆலய பங்கு தந்தையால் உறுதிப்படுத்தப்பட்ட பின்னர் மேலதிக தகவல்களை வெளியிட முடியும் என கப்பலேந்தி மாதா ஆலய நிர்வாகத்தினர் தெரிவித்தனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை www.supeedsam.com என்ற எமது இணையதளத்தில் பார்வையிடலாம்.